கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்த பெருவிழா. இத்திருவிழாவும் இயேசுவின் திரு இருதய பெருவிழாவும் அன்பையும் தியாகத்தையும் எடுத்துக்காட்டும் பெருவிழாக்கள். பெரிய வியாழன் அன்று திருவுடல் திருரத்தத்திற்கு இயேசு நம்மை ஈர்க்கச் செய்தார் என கூறலாம். அன்றிலிருந்து இன்று வரை நற்கருணை என்ற பெயரில் சிறப்பாக கொண்டாடுகிறோம். பெரிய வியாழக்கிழமையே இதற்கான பெருவிழா நாள் என்றாலும் கிறிஸ்துவின் பாடுகளுக்கே அன்று அதிக கவனம் ஈர்க்கப்படுகிறது. எனவே திருவுடல் குறித்த எண்ணம் பெருமைப்படுத்தப்படவில்லை. நாளடைவில் ஒரு வாடிக்கை நிகழ்ச்சியாகவும் மாறியது. 1208 லீச் நகருக்கருகில் உள்ள கொர்னிலன் குன்றை சார்ந்த ஜூலியானா என்னும் முத்தி பேறு பெற்ற ஒரு பெண் ஒரு கனவு கண்டார். கனவில் கண்ட ஒரு காட்சி, திருச்சபை திருநாட்களின் வரிசையில் திருவுடல் திருரத்த பெருவிழா இல்லாதது ஒரு வெற்றிடமாக இருப்பதாக கண்டார். எனவே பெரிய வியாழன் அன்றி இதற்கென ஒரு திருநாள் வேண்டும் என்று கருதப்பட்டது. லீக்ஸா ஆயர் 1246 இத்திருநாளை வியாழக்கிழமைகளில் கொண்டாடினார். 1254 அப்போதைய போப்பாண்டவர் இதை உலகமெங்கும் சிறப்பிக்க ஆணை பிறப்பித்தார். திருப்பலி நேரத்தில் எழுந்தேற்றத்தின் போது நாம் உற்று நோக்கி ஜெபிக்கும் போது ஏற்படும் அனுபவமே 2023 ஆண்டுகளாக இன்று வரை கத்தோலிக்க திருச்சபை நிலைத்து நிற்பதற்கு காரணம். திவ்ய நற்கருணை பவனியின் போது பலருடைய உள்ளங்களும் உடலும் தொடப்பட்டிருக்கின்றன. அடிப்படையாக எல்லாவற்றிற்கும் தாழ்ச்சியான மனநிலை வேண்டும். அதன்படியே அருளும் வரங்களும் கிடைக்கும். திவ்ய நற்கருணை ஆசீருக்கு முன் பாடப்படும் மாண்புயர் பாடலில் புலன்களினாலே மனிதன் இதனை அறியா இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக என்றும், அதன்பின் மூவருக்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக என்றும் நாமே பாடலாக புகழ்கின்றோம். தொடர்ந்து குருவானவர் இதனால் மீட்பின் பலனை பெறுவோமாக என்று ஜெபிக்கின்றார். உணர்ந்து பாடினால் திருவுடல் திரு ரத்தம் நமக்காக அளிக்கப்படும் உம்மாட்சி புரியும்.
எனவே இது உங்களுக்காக அளிக்கப்படும் என் உடல், இதை என் நினைவாகச் செய்யுங்கள் என்றும் உங்களுக்காக சிந்தப்படும் என் இரத்தம் என்றும் குருவானவர் கூறும்போது இயேசுவே கூறுகிறார் என்ற உணர்வு நமக்கு தேவை. இதை என் நினைவாகச் செய்யுங்கள் என்று கூறியது ஓர் உடன்படிக்கையும் கூட. நம்முடன் எந்தவித பேரமும் செய்யாமல் நமக்காக நம் பாவங்கள் மன்னிக்கப்பட முழு மனதுடன் தம் உடலை கையளித்தார் இயேசு என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். முற்காலத்தில் பழைய ஏற்பாட்டு காலத்தில் மிருகங்களின் இரத்தம் பலியாக தெளிக்கப்பட்டது. ஆனால் இயேசு பலருடைய மீட்புக்கு விலையாக தன் உயிரை அளித்தார். பிறருக்காக தம் இரத்தத்தை சிந்தினார். இயேசுவின் திருவுடல் பற்றியும் திரு இரத்தம் பற்றியும் பல வகைகளில் நாம் சிந்திக்கலாம். அவர் இரத்தம் சிந்திய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நாம் சிந்திக்கலாம். எல்லாவற்றிற்கும் நமக்கு தாழ்ச்சியான மனநிலை வேண்டும். நாம் நமது உடலை வளர்க்கவே உணவு உட்கொள்கின்றோம். ஆனால் இயேசுவின் திருவுடலை உட்கொள்ளும் நாம் ஆன்ம உடல் நலனை பெறுகின்றோம். மேலும் இது அன்பின் உணவு. திருப்பலி பீடம் கல்வாரி என்ற சிந்தனையுடன் இயேசுவின் உடல் அங்கு நொறுக்கப்படுவதை உணர்கிறோமா? நமக்காக என்ற எண்ணம் ஏற்படுகின்றதா? நமது பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்ற மனநிறைவு ஏற்படுகின்றதா? இயேசுவை நாம் உணவாக உட்கொள்ளும் போது இது அன்பு உணவு என்று கருதுகிறோமா?